பூசாரி தன் மனைவியுடனும் மழலை மாறாத மூன்று வயது மகனுடனும் ஆலயத்திற்குச் சென்றார். அம்பாளுக்கு அவர் பணிவிடை செய்து பூஜை நிகழ்த்திக் கொண்டிருக்க மகனோ மகிழ்ச்சியுடன் மணிமண்டபத்தில் விளையாடிக் கொண்டிருந்தான். பூஜை முடிந்ததும் பூசாரியின் மனைவி அவரிடம், வரும்போது மகனை கூட்டிட்டு வாங்க என்று கூறிவிட்டுச் சென்றாள். பூஜை நிறைவடைந்தது. ஆனால் விதி வேறு விதமாய் விளையாடக் காத்திருந்தது. சந்நிதிக்குப் பின்னால் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் அங்கேயே அயர்ந்து தூங்கிவிட்டான். இதை சற்றும் கவனிக்காத பூசாரி நடையை பூட்டிவிட்டு நிம்மதியாய் வீடு திரும்பினார். ஆனால் கோவிலுக்குள் அந்த சின்னஞ்சிறு குழந்தை அனாதையாக உறங்கிக் கொண்டிருந்தது. பூசாரி வீட்டிற்குத் திரும்பினார். கதவைத் திறந்த அவர் மனைவி பதற்றத்துடன், பையன் எங்கே என்று கேட்டாள். பூசாரி அதிர்ச்சியில் உறைந்து நின்றார். அதைக் கண்ட மனைவி, ஐயையோ, அந்த காளி என் மகனை பலி எடுத்து விடுவாளே, இப்போதே போய் பிள்ளையை எடுத்துட்டு வாங்க என்று ஒப்பாரி வைக்கத் தொடங்கினாள். அப்போது கோவிலுக்குள்ளிருந்து ஒரு சக்தி வாய்ந்த அசரீரி ஒலி கேட்டது. ஏய் பூசாரி, போய் நாளை காலையில் வழக்கம்போல் வா, குழந்தை தூங்கிவிட்டான், பத்திரமாக என்னிடத்தில் இருப்பான், காலையில் வா பூசாரி. ஆனால் பூசாரி கண்ணீருடன், முடியாது, இப்போதே என் குழந்தை வேண்டும் என்று கதறினார். அதற்கு அந்த தெய்வீக குரல், நான் சொல்வதைக் கேட்காமல் வாதம் செய்கிறாயா? சரி, அபிஷேக நீர் வரும் மடை முன் வந்து நில், உன் குழந்தை வரும், எடுத்துக்கொள் என்று கூறியது. அபிஷேக மடை வழியாக தன் மகனின் உடற்பாகங்கள் தனித்தனியே வெளியே வருவதைக் கண்ட பூசாரி கதறித் துடித்தார். அதே நேரம் அங்கே ஓடிவந்த மனைவியோ அந்த கோரக் காட்சியைக் கண்டு மயக்கமுற்று விழுந்தாள். அந்த நள்ளிரவு ஒரு குடும்பத்தின் வாழ்வில் பேரிடியாய் இறங்கியது. பொழுது புலர்ந்தது. இந்தச் செய்தி ஊராருக்குத் தெரியவர கிராம மக்கள் ஒன்று கூடி சந்நிதி முன்பு நின்று அம்பாளை மனமுருக வேண்டினர். அம்மா, உனது குழந்தைகள் நாங்கள் அறியாது செய்த பிழையை மன்னித்து அருள வேண்டும். காப்பதற்குத் தானே தெய்வம். நீயே எங்களை அழித்தால் என்ன தர்மம்? அப்படியானால் உனக்கு எதற்கு கோயில் பூஜை என்று மனமுருகக் கேட்டனர். மக்களின் பிரார்த்தனைக்குப் பின்னர் மீண்டும் அதே அசரீரி ஒலித்தது. பூட்டிய கோயிலை திறக்கக்கூடாது. பூசாரி தன் தவறை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் ஆடிய திருவிளையாடல் இது. உனது மகன் எனது சிலையின் பின்புறம் தூங்குகிறான். அவனை பெயர் கூறி அழைத்தால் எழுந்து வருவான். அன்னையின் அருள்மொழி கேட்டு நம்பிக்கை பிறந்தது. பூசாரி தன் மகனை பெயர் சொல்லி அழைத்தார். இதோ அந்த குழந்தை அன்னையின் சிலையின் பின்புறத்திலிருந்து எழுந்து ஓடி வருகிறான். ஆம், அவன் பத்திரமாக நிம்மதியாக அன்னையின் அரவணைப்பில் உறங்கிக் கொண்டிருந்தான்.